டீச்சர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். சிற்பக்கலை தமிழின் தொன்மையான இலக்கண நூலாகிய தொல்காப்பியத்தில் சிற்பக்கலை பற்றிய குறிப்புகள் காணப்படுகிறது. பொதுவாக சிற்பக்கலைஞர்கள் கற்கவிஞர்கள் என்று சிறப்பிக்கப்படுகின்றனர். சிற்பக்கலையில் முக்கியமான பத்து பொருட்கள் இடம்பெறுகின்றன. அதாவது கல்லும் உலோகமும் செங்கல்லும் மரமும் மண்ணும் சதையும் தந்தமும் வண்ணமும் கண்ட சருக்கரையும் மெழுகும் என்ற பத்து பொருட்கள் உள்ளன என்று திவாகர திவண்டு குறிப்பிடுகிறது. பல்லவர் கால சிற்பங்களுக்கு உதாரணங்கள் பார்க்கலாம். மாமல்லபுரம் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. அதாவது கடற்கரை சிற்பங்கள், காஞ்சி கைலாசநாதர் சிற்பங்கள், காஞ்சி வைகுண்ட பெருமாள், குடைவரை கோயில்கள் இவை எல்லாமே பல்லவர் கால சிற்பங்களுக்கு உதாரணங்கள். பாண்டியர் கால சிற்பங்களுக்கு உதாரணங்கள் பார்க்கலாம். திருமயம், பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி, திருப்பரங்குன்றம், கழுகுமலை, கோவில்பட்டி, வெட்டுவான் கோவில் போன்ற பகுதிகள் பாண்டியர் காலத்து சிற்பங்களுக்கு உதாரணம். சோழர்கள் சிற்பக்கலைக்கு உதாரணங்கள் பார்க்கலாம். தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜ சோழன் கட்டியது. கங்கை கொண்ட சோழபுரம் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. தாராசுரம் ஐராதீஸ்வரர் ஆலயம் இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. திரிபுவன வீரேஸ்வரம் கோவில் இரண்டாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. பதினான்கு அடி நீளமுள்ள வாயில் காவல் சிலை தஞ்சை பெரிய கோயிலில் அமைந்துள்ளது. மூவர் கோவில் சிற்பம் கொடும்பாளூர் இரண்டாம் பராந்தக சோழனால் கட்டப்பட்டது. திருவரங்கம் பகுதியில் முகபாவனை சிற்பம் இதுவும் வந்து சோழர் காலத்து சிற்பக்கலைக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு. தமிழ்நாடு அரசு சிற்பக்கல்லூரி மகாபலிபுரத்தில் அமைந்துள்ளது. அடுத்ததாக நாயர் கால சிற்பங்களுக்கு உதாரணம் பார்க்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், ராமேஸ்வரம் பெருங்கோவில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில், திண்டுக்கல் அருகே உள்ள தாடிக்கொம்பில் உள்ள பெருமாள் கோவில், பேரூர் சிவன் கோவில் போன்ற இடங்களில் கலைநயம் மிக்க சிற்பங்களை பார்க்க முடியும்.